ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு மார்க்கத்துக்கும் ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. ஒரு தடவை சத்தமா இன்னொரு வாட்டி சொல்லுங்க, என்ன திடலுக்கு பேரு? பிலால் ஹாஜியார் திடல். பிலால் ஹாஜியார் திடல் சொல்லுங்க. இந்த வழிபாட்டு சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று மாற்றக்கூடாது, அதை அப்படியே நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி போன்ற அமைப்புகள் இது செத்து கிடக்கிற நாய் மாதிரி இந்த பிரச்சனைகளை உருவாக்கி நாற்றம் அடித்து கொண்டு தங்களுடைய இருப்பை அவர்கள் காட்டிக் கொள்ளுகிறார்கள். காசியில் இருக்கிற மதுராவில் இருக்கிற அந்த பள்ளிவாசல்களை மசூதிகளை மசூதின்னு கூப்பிடக்கூடாது, அப்போ பிரச்சனை முடிஞ்சு போயிருன்றார். இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் என்ன சொல்லுவோம், ஒரு வேளை இந்த இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றினால் அந்த நாட்டில் வாழ்வதற்கு எங்களுக்கு எங்களுக்கு விருப்பம், சுத்தமாக விருப்பம் இல்லை, நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறுகிறோம் என்று சொல்லுவோம். இந்த கொங்கு மண்டலத்துக்கே உரிய சுதந்திர போராட்ட தியாகி நமக்கெல்லாம் தெரியும், தீரன் சின்னமலை சொன்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த தீரன் சின்னமலை வந்து அவருடைய பெயரை சொல்லும் போது என்ன சொல்லி விட்டாராமா, சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் ஒரு சின்ன மலை என்று அவர் சொன்னதாக வரலாறு. அதே போல நாமும் இங்கே சொல்லலாம், பெரிய குளத்திற்கும் சின்ன குளத்துக்கும் நடுவிலே சமூக நீதிக்காக, இந்த மார்க்கத்தினுடைய விடுதலைக்காக, பாதுகாப்புக்காக தீன் குலம் இங்கே கூடியிருக்கிறது, அலை கடல் என கூடியிருக்கிறது என்று நாம் சொல்ல முடியும். அந்த அடிப்படையிலே இப்ப சுதந்திர போராட்டிய தியாகின்னு சொல்லிட்டு நம்முடைய தீரன் சின்னமலை அவர்கள் குறித்து பேசும்போது இருவேறு கருத்துக்கள் உண்டு. இன்றைக்கு இளைஞர்களுக்கு நன்றாக தெரியும், எந்த ஒரு வரலாறையும் நாம் முழுமையாக படிக்க வேண்டும், உள்வாங்க வேண்டும். தீரன் சின்னமலை அவர்களுடைய முதற்கட்ட போராட்டம் என்பது வேறு, இரண்டாம் கட்ட போராட்டம் என்பது வேறு. இரண்டாம் கட்ட போராட்டம் என்பது எந்த அளவுக்கு இஸ்லாம் சமூகத்தோடு அவர் இணைந்து பணி பணி செய்தார், ஆங்கிலேயருக்கு எதிராக அவர் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தார் என்பது நமக்கு தெரியும். நான் இதை ஏன் சொல்றேன்னா, இதே போல இஸ்லாம் சமயமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், அல்லது சைவம் சார்ந்திருக்கிற மற்ற இந்து சமயங்களாக இருக்கட்டும், ஒன்றொன்றுக்குள்ளும் இருக்கக்கூடிய உட்பொருளை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இல்லையானால் இதே மேடையில் காவிக்கு எதிராக போராடுகிறோம் என்று சொல்லும் போது அடியேன் உட்கார்ந்திருக்கிறதும், பார்ப்பனியத்துக்கு எதிராக போராடுகிறேன் என்று சொல்லும் போது நம்முடைய நிலா அவர்கள் அமர்ந்திருப்பதும் பொருத்தம் இல்லாமல் போயிடும். அப்போ காவி கட்டியிருக்கிற ஒருத்தரை வச்சுட்டு காவிக்கு எதிராக போராடுகிறோம்னு சொல்லுவதும், நம்முடைய ரவிச்சந்திரன் அவர்களை வைத்துக் கொண்டு பார்ப்பனத்துக்கு எதிராக போராடுகிறோம் என்று சொல்லும் போதும் ஒரு கேள்வி பிறக்கிறது. அங்க என்னன்னு நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ வக்கீல் அவர்கள் பேசும்போதும் சொன்னார், மனு நீதி தொடர்பான ஒரு விஷயம். இது மூன்றையும் இப்போ ஒரு புள்ளியில கொண்டு வாங்க. மனு நீதி என்று சொல்லும் போது நமக்கு ஒண்ணு புரியுது, இது ஒரு வர்க்கத்துக்குரியது அப்படின்னு. ஆனா இந்த காவி என்பது எல்லா காவியையும் குறிப்பது அல்ல, பார்ப்பனியம் என்பது எல்லா பார்ப்பனிய பார்ப்பனர்களையும் குறிப்பது அல்ல, எல்லா பிராமணர்களையும் குறிப்பது அல்ல. மனு என்று சொன்னால் எல்லா மனுவையும் குறிப்பது அல்ல என்பதற்கு ஒரு தெளிவு. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருந்த காலகட்டத்தில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு சிலையை நிறுவினார். என்ன சிலைன்னா மனுநீதி சோழனுடைய சிலை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருவாரூர் மனுநீதி சோழன் தன்னுடைய மகன் தேர்காலில் போட்டு ஒரு பசுவினுடைய கன்றை கொன்று விட்டான் என்பதற்காக அவனை அதே போல கொல்ல வேணும், அப்பதான் அந்த பசுவுக்கு நீதி கிடைக்கும் என்று சொல்லி அதை நிறைவே செய்தார். அப்படி நிறைவேற்றிய அந்த மன்னனுக்கு பேர் மனுநீதி சோழன். இதுல என்ன தாத்பரியம்னா, மனுஷர்களுக்கு மட்டுமல்ல எல்லா உயிர்களுக்கும் நீதி பொதுவானது என்பது அங்கே தத்துவார்த்தமாக சொல்லப்பட்டது. இங்கே முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் இந்த சிலையை அங்கே வைத்துவிட்டு அதற்கு மனுநீதி சோழன் சிலை என்று பெயர் வைக்காமல் சமநீதி சோழன் என்று சிலை என்று பெயர் வைத்தார். சமநீதி என்று பெயர் வைத்தார் அதற்கு. இதுதான் அதில் உள்ள புரிதல். தத்துவார்த்தத்துக்குள் எதை சொல்ல வருகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு தலங்களுக்குரிய பாதுகாப்பு சட்டம் என்பதும் வகுப்பு போர்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிற இந்த நாற்பது திருத்தங்கள் என்பதும் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. நாற்பது திருத்தங்கள் என்று சொல்லும்போது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு மார்க்கத்துக்கும் ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. அந்த சமயம் சார்ந்த அறிஞர்கள் அந்த சொத்துக்களை கொண்டு சமயங்களை பரிபாலனம் செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இங்க இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கு வகுப்பு போர்டுக்குள்ள சில முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இஸ்லாத்துக்குள்ளே இருக்கலாம். நானும் வகுப்பு போர்டுனால சில விஷயத்துல இப்படி எனக்கு முன்ன பின்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக மார்க்கம் என்று பார்க்கும்போது நாம் ஒரு களத்தில் கூடியிருக்கிறோம் அல்லவா, இது நம்மை ஒரு புள்ளியிலே ஒருங்கிணைக்கிறது. மார்க்கம் எதை சொல்லுகிறது, எதற்காக வகுப்பு போர்டு, எதற்காக இத்தனை லட்சமா நமக்கு சொத்துக்களை கொடுத்து வைத்தார்கள்? அப்படி சிந்திக்கும் போதுதான்
அடக்குமுறை சட்டமெல்லாம் எதிர்த்து நில்லுவோம், நல்ல நல்ல திட்டமெல்லாம் போட சொல்லுவோம், சாதி மத பேதமெல்லாம் தூரம் தள்ளுவோம், மனிதத்தோடு வாழ்ந்து வாங்க முன்ன செல்லுவோம்.
அன்புக்குரிய தலைவர் அவர்களை அன்போடு வரவேற்று இந்த மேடையிலே அவர்கள் நாம் பார்க்கும்போது இவ்வளவு நேரம் மழை வந்து விடுமோ என்று பார்த்து கொண்டிருந்தோம். இப்போது வானத்திலே சந்திரன் உதயமாயிருப்பதாக பார்க்கிறோம். ஆக இறைவன் நமக்கு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி தந்திருக்கிறான் என்று கேட்டுக்கொண்டு, ஆக இந்த இருபெரும் சட்டங்கள் குறித்தான மார்க்கத்திற்கான பாதுகாப்பு, தேசத்திற்கான பாதுகாப்பு என்கின்ற ஒரு அடிப்படையில் நாம் இங்கே குழுமியிருக்கிறோம்.
சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், மாநிலத்தில் இந்தியாவில் மத்தியில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கட்சியும் ஒரு விதத்தில் தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, அவர்கள் சார்ந்திருக்கிற கட்சிக்காக, அந்த சமூகத்திற்காக, அல்லது ஜாதியாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், அது சார்ந்தவர்கள் சில செயல்பாடுகளை செய்தாக வேண்டி இருக்கிறது. ஆனால் ஒரு சில கட்சிகள் தங்களுடைய செயல்பாட்டினால் மக்களுக்கு தெரிகிறார்கள், இன்னொரு சில கட்சிகள் அப்படி அல்ல. ஒரு உதாரணம், எதற்காக இது போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது? பாஸ்டர் அவர்கள் சொன்னது போல சிஏ போராட்டமாக இருக்கட்டும், அல்லது இதற்கு முன்னால் வந்த முத்தலாக் போன்ற போராட்டங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் எதற்காக இந்த பிரச்சனைகள் வருகிறது என்று பார்க்கிறோம். இப்போ நிறைய மலர்கள் பார்க்கிறோம், மல்லிப்பூவு, இந்த பன்னீர் புஷ்பம், இந்த மாதிரி சம்பங்கி மலர்கள் பார்க்கிறோம். வாசம் இருக்கிறது. அதை விளைய வைத்து அந்த மலர்களை மலர வைத்து அந்த வாசனையை நாம் நுகர வேண்டி இருக்கிறது. அதற்கு அவ்வளோ வேலை செய்யணும். அப்பதான் அந்த மலர்களுடைய வாசத்தை நம்ம பார்க்க முடியும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் மாதிரியான பகுதிகளில் சில ஜந்துக்கள் செத்து கிடக்கும். எலி, நாய் போன்றதெல்லாம் அடிபட்டு செத்து கிடக்கும். ஒரே நாற்றம், அந்த ஏரியா பூரா நாறும். அப்போ பூக்களுடைய மனத்தை நாம் பார்க்க வேண்டுமானால் அதை செடி வைத்து வளர்த்து அந்த பூக்களை பறித்து கட்டி கொண்டு வந்தால் அந்த மனத்தை நாம் பார்க்க முடியும். நாற்றம் அப்படி இல்லை. ஆர்எஸ்எஸ், பிஜேபி போன்ற அமைப்புகள் இது செத்து கிடக்கிற நாய் மாதிரி இந்த பிரச்சனைகளை உருவாக்கி நாற்றம் அடித்து கொண்டு தங்களுடைய இருப்பை அவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். அதற்காக இது போன்ற பிரச்சனைகளை அவர் உருவாக்குறார்களே தவிர இதில் எந்த விதத்திலையும் இந்த மார்க்கத்திற்காக இந்த மார்க்கத்தில் தவறாக செய்திருக்கிறார்கள் என்றோ நாம தான் வந்து இந்த மார்க்கத்தை சரி செய்யணும் என்றோ அவசியம் இல்லை. இந்த மாநாட்டிற்கு அனுமதி வாங்கும்போது ஒருவேளை காவல்துறை SDPI கட்சி அனுமதி கேட்குறாங்களே, எப்படி நடத்த போகிறாங்களோ தெரியல, இளைஞர்கள்லாம் வர போகிறாங்களாம், பெண்கள்லாம் வர போகிறாங்களாமே, அதுவும் SDPIயில் ரொம்ப துடிப்புமிக்க இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க போல இருக்குது, இவங்களாம் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ போய் பாருங்கள், காவல்துறையெல்லாம் ஒரு ஓரமாக அவங்க உங்கள் இடத்துல உட்காந்து சவுரு அப்பா பிரச்சனை இல்லை பார், எவ்வளோ நம்ம பண்ண வேண்டிய வேலையெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சார் மழை பெய்து ஒரு ஓரமாக உட்காந்து அவங்களுக்கு சேர் போட்டு அவங்கள உபசரித்து நம்ம பாதுகாப்புக்கு வந்திருக்கிறாங்க, நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களானே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்து உட்காரு. அந்த அளவுக்கு ஒரு மாநாட்டை, ஒரு பேரணியை, ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு படிப்பினையை SDPI பார்க்க. நான் சொல்வதுண்டு, எந்த ஒரு கொள்கை, எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாலும் சரி, ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கோவை, கோயம்புத்தூர், கோவை என்று சொல்லும்போது ரெண்டு எழுத்து இருக்கா, அதுக்குள்ளே பாருங்களேன், இந்த மாநாடு எவ்வளவோ இடங்களில் நடத்தலாம், இங்கே ஏன் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்? கோவை, கோரிக்கை வை.
எங்கே வை? கோவையில் வை, வெற்றி பெறும். இறைவன் சொல்கிற கோவை. இன்னொன்று, கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி அமைதியாக உட்காந்து அமைதியான முறையில் அற வழியில் நம்முடைய செய்திகளை இது போல் பேசி தெரிவிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. மார்க்கம் அதைத்தானே சொல்லுகிறது. சிந்தியுங்கள். ஒரு மணி நேரம் சிந்திப்பது ஒரு ஆண்டு வணக்க வழிபாட்டுக்கு சமம் என்று சொல்லுகிறது மார்க்கம். அப்போ இந்த மழைக்கு நடுவிலேயே நமக்கு ஒரு பத்து நிமிஷம் வாய்ப்பு கிடைக்காதான்னு இந்த மேடைக்கு வந்து நிற்கிறோம்னா சிந்திக்க வேண்டி இருக்கிறது. பாருங்களேன், மேடை என்னமா அலங்கரிச்சிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கள்லாம் கொண்டு வந்து இதுக்குள்ளே போடணும்னு நினைக்கிறேன். மாவட்ட ஆட்சியர்களுக்கு அந்த மன்னர் பரம்பரைக்கு ஆலவட்டம் வீசுறதுக்கே நேரம் சரியா இருக்குது. நாங்கள் தான் ஜல்லிக்கட்டில் பார்த்தோமே, இவங்களுக்கு இதுக்கே நேரம் சரியா இருக்குது. இதில் வேறு நீங்கள் மார்க்கத்தை கொண்டு போய் மார்க்கத்தை தெரிந்து கொண்டு அப்புறம் இந்த இடத்த பற்றி தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் பிரச்சனை இதுக்கு இப்போ மக்களுடைய மக்களுடைய பிரச்சனை என்ன பண்ணுறது? இப்போ நான் அன்றைக்கி வரும்போது கூட ஆட்டோவில் தான் பயணித்து வந்தேன் சிங்காநல்லூர்லேருந்து. அந்த ஆட்டோ ஓட்டுநர் சகோதரர் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூரா நம்மகிட்ட பேசுகிறார். நாம் வந்து இங்கே ஒரு ஃப்ளைட்டில் வந்து இறங்கிடுறோம், காரில் வந்து இறங்குறோம், நிகழ்ச்சிக்கு வரோம்னா சாமானிய மக்களை புரிஞ்சிக்க முடியாது. நான் இதே கோயம்புத்தூரில் தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூத்தெட்டு வரைக்கும் இங்கே இருந்தவன். தொண்ணூற்றி எட்டில் நான் இங்கே இருக்கிறேன் கோயம்புத்தூர்லேருந்து. தொண்ணூற்றி ஆறு ஏசிசி சிமெண்ட்டு மதுக்கரை மார்க்கெட்டில் இருக்கிற ஏசிசி சிமெண்ட்டில் அப்ரெண்டிஸ் பண்ணேன். தொண்ணூற்றி ஆறில் அங்கே அப்ரெண்டிஸ் பண்ணேன். கோவை மக்களுடைய நிலை நல்லா புரியும். சகோதரர் பேசினார், மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தணுன்ட்டு. கோயம்புத்தூரில் தான் சனிக்கிழமை சாயங்காலம் ஆனாலே திருப்பூர் கோயம்புத்தூர் பகுதியில் சனிக்கிழமை சம்பளம் சாயங்காலம், சரியா? இப்போ இந்த மக்களை எல்லாம் இந்த போதை பழக்கிலிருந்து மாற்றுவதற்கு எதை செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டிய அவசியம் மாவட்ட வருவாய்த்துறைக்கு இருக்கிறது, மாநில அரசுக்கு இருக்கிறது, மத்திய அரசுக்கு இருக்கிறது. இதெல்லாம் சிந்திக்கிறதை விட்டுட்டு அமைதியாக போயிட்டு இருக்கிற ஒரு மார்க்கத்தை போய் அடிக்கடி குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் இளைஞர்கள், எல்லாருக்கும் டயலாக் தெரியும். என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. ஆக எதற்காக நாம் இங்கே பாருங்க, இன்னைக்கு திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சி நடக்கிறது, அதை அங்கே போய் பெரிய அளவில் ஊடகங்களை போட்டு போலீஸை போட்டு ஒரு பெரிய ரகளை கட்டி, இப்போ சகோதரர் சொன்ன மாதிரி இந்த திடலுக்கு பேர் நல்ல அழகான ஒரு பேர். என்ன பேர் வைக்கணும்னு நினச்சோம் நம்ம? ஹாஜியார் பிலால் ஹாஜியார் பேர், பிலால் ஹாஜியார் திடல் வச்சா என்ன தப்பு? எல்லா மாநாடும் நடக்கும்போது எல்லா கட்சிகளும் அதற்கு அவங்களுடைய தலைவர்கள் ஒரு பேரை வச்சு தான் மாநாடு நடத்துகிறாங்க. இங்கேருந்து ஒரு மனுவை தூக்கிட்டு போய் நிற்கிறார் பிஜேபி மாநில செயலர். இந்த திடலுக்கு இந்த பேர் வைக்கக்கூடாது. ஒரு தடவை சத்தமாக இன்னொரு வாட்டி சொல்லுங்க, என்ன திடலுக்கு பேர்? பிலால் ஹாஜியார் திடல். பிலால் ஹாஜியார் திடல் சொல்லுங்க. நாங்கள் எங்கள் இடத்துல இந்த இடத்த பேர் வைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் அரசாங்கத்தில் போய் லாரிப்பேட்டையினுடைய பேரை மாற்றி வைங்க என்ன போராடணும்? இல்லையே. நாங்கள் மாநாடு நடத்துகிற வரைக்கும் இந்த திடலுக்கு இது பேர், இது பரவாயில்லை. இன்னொரு நகைச்சுவை சொல்கிறேன் பாருங்க. இந்த அலகாபாத் திரிவேணி சங்கமம் பிரயாகராஜில் இந்த இப்போது இது நடக்குதுல்ல, கும்பமேளா நடக்குதுல்ல, அங்கே வந்து உத்தரப்பிரதேச முதல்வர் பேசுகிறார். பேசும்போது ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு பண்ணுறேன். ஒரு நாட்டின் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர் பேசுகிறார். என்ன செய்தி சொல்கிறாரு?
இந்த வழிபாட்டு தலங்கள்லாம் இதுக்கு முன்னாடி அது கோவிலாக இருந்தது, அப்புறம் மசூதியாச்சு, அப்புறம் நாங்கள் அதை அதை தான் கேட்க போகிறோம், அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாது. இப்போ என்ன பண்ணணுமா, காசியில் இருக்கிற மதுராவில் இருக்கிற அந்த பள்ளிவாசல்களை மசூதிகளை மசூதின்னு கூப்பிடக்கூடாது, அப்போ பிரச்சனை முடிஞ்சு போயிருன்றார். நீங்கள் அதை மசூதின்னு சொல்கிறதுனால தானே பிரச்சனை வருது, நீங்கள் யாரும் அதை மசூதின்னு சொல்லாதீங்கன்றார். யார்? உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய பிரதம முதலமைச்சர் சொல்கிறார். இப்போ எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இந்த அறிவாளிகளெல்லாம் கூப்பிட்டு டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் குறைக்கணும்னு சொன்னுன்னு வச்சுக்கிங்களேன், என்ன பண்ணுவாங்க? வாட்டர் பாட்டில் எடுத்துப்பாங்க கையில், இதுக்கு பேர் இனிமேல் பெட்ரோல், சரி இதுக்கு பேர் இனிமேல் பெட்ரோல், அப்போ பெட்ரோலுக்கு அதுக்கு பேர் தண்ணி. இப்போ இது இருபது ரூபா, பார்த்தியா பெட்ரோல் ஒரு லிட்டர் இருபது ரூபாய்க்கு வந்துருச்சு. இது மாதிரி புத்திசாலிகள்லாம் இந்த நாட்டில் வச்சுக்கிட்டு நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை சொல்ல வந்தால் இந்த சாமியார்களுக்கு வேறு வேலை இல்லை, பாஸ்டர்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, ஏதோ எங்கேயோ இருந்து கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. இல்லை, நாங்கள் வேலை இல்லாமல் வரல, ஒரு முக்கியமான வேலைக்காக வந்திருக்கோம். என்ன தெரியுமா? இந்த இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் வேலை செய்து கொண்டிருக்கிறது, அப்படி தானே? இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் என்ன சொல்லுவோம், ஒரு வேளை இந்த இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றினால் அந்த நாட்டில் வாழ்வதற்கு எங்களுக்கு எங்களுக்கு விருப்பம், சுத்தமாக விருப்பம் இல்லை, நாங்கள் நாட்டை விட்டு வெளியேறுகிறோம் என்று சொல்லுவோம். மதச்சார்பின்மை இல்லாத இந்தியாவில் வாழ்வதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு தேவை மதச்சார்பின்மை வேணும், எங்களுக்கு தேவை சமயச்சார்பின்மை வேணும். இதை முழங்குவதற்குத்தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆக வழிபாட்டு தலங்கள் என்று வரும்போது உங்களுக்கு தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அன்புக்குரிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார் மேடையில். இதற்கு முன்னம் அது என்ன தலமாக இருந்தது என்பதை நீங்கள் தேடிக்கொண்டே போ நூல் பிடித்து கொண்டு போனீர்களானால் இங்கே பல்வேறு இந்து ஆலயங்கள் புத்த விகாரங்களாக இருந்து மாற்றப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது, அதையெல்லாம் என்ன செய்வீர்கள் என்று ஒரு கேள்வி எழுப்பினார். இந்த இடத்தில் நான் அதை சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அது ஒரு சரியான கேள்வி. இது இதற்கு முன்னம் என்னவாக இருந்தது, இது இதற்கு முன்னம் என்னவாக இருந்தது என்று கேட்க போனால் இந்த கரகாட்டக்காரனில் சொல்லுவான்ல, இப்போ அவர் அதுதான் ஞாபகத்துக்கு வருது. அந்த அடிப்படையில் சகோதர சகோதரிகளே, இந்த வழிபாட்டு சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மாற்றக்கூடாது, அது அப்படியே நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். ஆனால் நீதிமன்றத்திற்கு பல வழக்குகள் போகும்போது நீதிபதிகளை அங்கே என்ன சொல்லுகிறார்கள், இது ஒன்றுக்கு மட்டும் எக்ஸெப்ஷன், இதுக்கு மட்டும் விலக்கு கொடுங்கன்றார், இதற்கு மட்டும் இதுக்கு மட்டும் பொருந்தாது. அப்போ தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதி பிரச்சனை வரும்போது அதுக்கு முன்னமே கொண்டு வந்தது தொண்ணூற்றி ஒன்று சட்டம், இது பாபர் மசூதிக்கு பொருந்தாது என்று அப்போவே சொன்னார்கள். அதற்கு பிற்பாடு இப்போ வேறு ஏதாவது வழக்கு போகும்போது இல்லை இல்லை இதை மட்டும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும் மத்திய மாநில அரசுகள் இந்த விஷயத்தில் இதை யாரோ கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மாற்றக்கூடாதுன்னு சொல்லுதில்லை, இது இறைவனே கொண்டு வந்தது. என்ன தெரியுமா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு எழுதி பாருங்க, அதை முன்னாடி இருந்து பின்னாடி வாசித்தாலும் பின்னாடி இருந்து முன்னாடி வாசித்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு அசையாமல் நிலையாக அப்படியே தான் இருக்கும். இது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எந்த காலகட்டத்திலையும் மாற்றக்கூடாது. அதில் ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வருவீர்கள் ஆனால் இந்த வக்ஃப் போர்டு மசோதாக்குள் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த நாற்பது திருத்தங்களையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அதில் ஏதாவது முரண்டு பிடிப்பீர்கள் ஆனால் நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எப்போதும் நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்க மாட்டோம். வன்முறைக்கு நீங்கள் வித்திட்டு விடாதீர்கள் என்று மத்திய மாநில அரசுகளை நோக்கி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு சித்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.